பெருமானார் சொன்னாங்க, மறுமையில் பல வழக்குகள் இருக்கிறது. அதில் முதல் வழக்காளி யார் தெரியுமா? நமக்கு எதிராக வரப்போற முதல் வழக்காளி நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரன் தான் வருவானா. அல்லாட்ட சொல்லுவானா, யா அல்லாஹ், பக்கத்து வீட்டுக்காரன் என்கிற உரிமையை இவன் எனக்கு கொடுக்கவே இல்லை, அதை விசாரின்னு சொல்லுவானா. பக்கத்து வீட்டுக்காரன் வருவான், நீங்கள் செஞ்ச அநியாயம், நம்ம பக்கத்து வீட்டுக்கு நல்லாவே அநியாயம் செய்வோம், நம்ம வீட்டு பொருளை தூக்கி அவங்க வீட்டு முன்னால் வச்சிருவோம், நம்ம வீட்டு குப்பையை தூக்கி அங்கே போட்டுருவோம். இதெல்லாம் நமக்கு உலகத்தில் நம்ம கை ஓங்கி இருக்குது, அவன் என்ன நம்மளை கேட்கறது அப்படின்னு நினச்சிக்கிறோம். நீங்கள் பக்கத்து வீட்டில் போட்ட குப்பையிலிருந்து, பக்கத்து வீட்டில் எடுத்து வச்ச பொருள்களிலிருந்து எல்லாவற்றுக்கும் அவர் அல்லாட்ட வருவார். எல்லாம் இவன் செஞ்சான் எல்லாம். பெற்றோருக்கு பிள்ளைகள் அநியாயம் செஞ்சிருந்தா அங்கே கணவன் மனைவி எல்லாம் விசாரணை, அல்லாஹ்வுடைய அந்த நீதிமன்றத்தில் விசாரணை இருக்குது. யாருமே தப்ப முடியாது, யாரும் தப்ப முடியாது அந்த நீதிமன்றத்தில். அப்போ இதெல்லாம் யோசித்து ஒரு மோமின் தன்னுடைய வாழ்க்கையை யோசிக்கணும். நம்முடைய எத்தனை கொடுக்கல் வாங்கல் தவறாக இருக்குது, ஹுகூக்குகள் எவ்வளவு தவறாக இருக்குது. 60 வருஷம் தொழுதாரு, 60 ஹஜ்ஜு பண்ணாரு, 60 வருஷம் நாங்கள் சதக்கா செஞ்சாரு. இந்த நன்மைகள் எல்லாம் இவருடைய ஏட்டில் தானங்க இருக்கணும், அதெல்லாம் அடுத்தவன் ஏட்டுக்கு போயிடும். இவர் தொழுத நன்மை, இவருடைய ஹஜ்ஜுடைய நன்மை, இவருடைய சதக்காவுடைய நன்மை யாருக்கு போயிடும்? அடுத்தவருக்கு. மறுமையில் நடக்கும். அது எப்படிங்க? அது பெருமானார் சொன்னாங்க, இவர் யாரையாவது திட்டி இருப்பார், யார் மீதாவது அவதூறு கூறியிருப்பார், யாரையாவது அடித்திருப்பார், யாரையாவது கொலை செய்திருப்பார். இதெல்லாம் அவங்களுடைய ஹக்குகளில் இவர் செஞ்ச எல்லாமே அடுத்தவனுக்கு போயிடும்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, ஆக மரணங்கள் உலகத்தில் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இவர்களுடைய வாழ்க்கை, இவங்களுடைய பர்சகு, இவங்களுடைய மறுமை நிலை எவ்வளோ மோசமாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. துனியாவும் போச்சு, ஆகரத்தும் போச்சு. நமக்கு அதில் படிப்பினை இருக்குதா இல்லையா? நாம் ஏமாற்றத்தில் இருக்கிறோம். நேரம் நாம் சொர்க்கம்தான் போவோம். நல்லடியார்கள் பயந்தாங்க, ஆனால் நாம் அச்சமட்டு இருக்கிறோம். நம்முடைய மரண வாழ்க்கை ஒரு திடீரென்று ஒரு மரணம் வந்துட்டா நம்முடைய நிலை என்னவாகும்? எந்த பயமும் எந்த அச்சுறுத்தலும் இல்லாமல் நாம் இருக்கிறோம். நம்முடைய கொடுக்கல் வாங்கல்கள் எல்லாமே தவறான பொருளீட்டல்கள் முறை. இன்றைய ஒரு பயானாக நான் யோசித்திருந்ததும் அதுதான். நாம் எத்தனை வகையான தவறுகள் இன்றைக்கு ஹலால் ஹராம யோசிக்காம பண்றோம். இந்த ஆன்லைன் கொடுக்கல் வாங்கல், ஆன்லைன் வர்த்தகம் அப்படின்னு இன்னைக்கு நடக்குது. இப்போ அதில் ஷரியத்தை பற்றி யாருமே கேட்கறது இல்லை. வீட்டில் இருந்து கொண்டு பெண்களும் கூட ஆன்லைன் வர்த்தனங்க பண்ணுறாங்க. என்கிட்ட கூட ஒரு அம்மா கேட்டிருந்தாங்க ரமதானில், அது என்னன்னு கூட எனக்கு தெரியல, நான் அதை என்னன்னு விசாரித்து பிறகு சொல்கிறேன். ஏதோ டிராப் ஷிப்பிங்னா என்னமோ ஒரு வியாபாரத்தை பற்றி கேட்டான், அது குறித்த விளக்கம் சொல்லுங்க, நான் பதில் சொல்லேன்னு சொல்லியிருந்தேன். பிறகு அதற்கான தீர்வையும் பார்த்தேன். இப்படி ஆன்லைன் மூலமாக நடக்கிற வணிகங்கள், அதில் கூடா வணிகங்கள் அதிகம். அதை ஜாயிஸாக்குறதுக்கான வழிகள் என்ன மார்க்கை எப்படி சொல்லுதோ அப்படி செய்யணும் என்று தான் நான் இன்றைய பயான அமைக்க எண்ணி இருந்தோம். ஆனாலும் இந்த சம்பவத்தை ஒட்டி மரணத்தை கொஞ்சம் கண் முன்னால நம்ம கொண்டு வரணும். இது யாருக்கோ எங்கேயோ நடக்குது தான் நம்ம நினைக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ரோட்டில் விபத்து நடக்குது. அன்னைக்கு நான் ஒரு பகுதிக்கு ஊரில் போயிட்டு வர்றேன், என் கண் முன்னால் 2 வாகனங்கள் மோதிக்கொண்டு, மிக பயங்கரமாக மோதிக்கொண்டது. நாம் வாழ்க்கையில் தினசரி வாகன விபத்துகளை பார்க்குறோம். இது போன்ற விமான விபத்துகள் அவ்வப்போது நடக்குது. மொத்தமாக இருந்த எல்லாரும் காலி. ரப்பு தான் உயிரை கைப்பற்றுகிறான், அவன் நாடியவர்களை உயிர்ப்பிக்கிறான், அவனுக்கு மரணம் இல்லை. வஹுவல் ஹய்யுல்லதீ லா யமூத். நபிசுல்லாஹும் காலையிலையும் மாலையிலையும் அல்லாஹ்வை துதிக்கும் போது இப்படி துதிப்பாங்க, வஹுவல் ஹய்யுல்லதீ லா யமூத், அவன்தான் மரணம் இல்லாத நித்திய ஜீவன். பாருங்க, 240 பேரோ அதுக்கு மேலே 1-2 பேர், அதுல ஒருத்தன் மட்டும் தப்பிக்கிறான். எவ்வளோ பெரிய அதிசயம் பாருங்க. அதுல ஒரு ஆள் தப்பிக்கிறான். அவன் எப்படி தப்பிச்சாங்கிறதெல்லாம் வேற விஷயம். ரப்புடைய நாட்டம் தான் அப்படிங்கிறத அத்தனை பேருக்கும் இறப்பு விதிக்கப்பட்ட இடத்துல ஒரு உயிருக்கு இப்போ மரணம் இல்லை. மலக்குல் மௌத்துக்கு அல்லாஹ் சொல்லிட்டான், இவன் உயிரை இப்போ வாங்காது, இவன் உயிரை உடனே பாருங்க. மீடியாக்கள் அவங்களுக்கு ஆகிரத்தை பத்தி நம்பிக்கை இல்லை. மரணத்தை வென்ற மனிதன் தலைப்பு, மரணத்தை வென்ற மனிதனா. என்னையா இது? கண் முன்னால நடக்கிற இந்த கொடூர விபத்தையும் இத்தனை பேருடைய மரணத்தையும் பார்த்த பிறகும் மரணத்தை வென்ற மனிதன் என்று எப்படி உங்களால் போட முடிகிறது? ஏன் ஈமான் இல்லை? நாம என்ன சொல்லி கொடுப்போம்? மரணம் இறைவன் கையில் இருக்கிறது என்பதற்கான சான்று. அவன் நாடுகிற நேரத்தில் வரும், ஒரு நிமிஷம் முந்தாது பிந்தாது. அதே விமானத்தில் அன்னைக்கு இறக்கக்கூடாது என்று யாரை அல்லாஹ் நாடி இருக்கிறானோ அவனே அல்லாஹ் உட்கார வச்சிருக்கிறான். எங்கையில தான் இருக்குது. விமானம் வெடித்து சிதறட்டும் அல்லது எரிஞ்சு சாம்பலாகட்டும், அந்த இடத்திலேயும் நான் நினைத்தால் ஒரு மனுஷனை காப்பாற்ற முடியும், என்னுடைய நாட்டத்தில் இருக்குது என்பதைத்தானே அல்லாஹ் இந்த சம்பவத்தில் உணர்த்துகிறான். எனவே அருமையானவர்களே, ஆரம்பத்தில் சொன்ன ஹதீஸை நினைத்து பாருங்கள். திடீர் மரணங்கள் அதிகரிக்கும். அப்படிப்பட்ட ஒரு கியாமத்துடைய காலத்தில் நெருக்கமான அடையாளங்கள் தோன்றிவிட்ட காலத்தில் வாழ்கிறோம். எனவே பாவங்களிலிருந்து மீள வேண்டும். நம்முடைய கொடுக்கல் வாங்கல் வியாபாரங்கள் தூய்மையாக இருக்க வேண்டும். இந்த நிகழ்வுகளிலிருந்து பாடத்தை கற்றுக்கொண்டு நம்முடைய மறுமைக்கு தயாராக வேண்டும். இது போன்ற நிகழ்வுகளை அப்படி தான் நாம் பார்க்கணும். இன்றைய ஊடகங்கள், சோசியல் மீடியாக்களுக்கு இதெல்லாம் வருமானத்தை ஈட்டுகிற செய்தி. ஒரு 4 நாளைக்கு அதை பற்றியே பேசுவான், எல்லாம் திரும்ப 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 ஒரே விஷயத்தை பேசுவான், எந்த புது செய்தியும் சொல்ல மாட்டான். தலைப்பு புதுசாக ஏதாவது ஒன்று போட்டு விட்டுருவான், விமானத்தின் கடைசி நொடி காட்சிகள் அப்படின்னு ஒன்று போட்டு விட்டுருவான். உள்ள ஒன்றும் இருக்காது. ஏன்னா பார்வையாளர்கள் நிறைய கிடைக்கணும். நமக்கு அப்படி இல்லை, எல்லா நிகழ்வையும் மார்க்கத்தோடு ஒப்பிட்டு பார்க்கணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் இது போன்ற கொடிய மரணங்களிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக, நல்ல மரணத்தை தருவானாக, மரண நேரத்திலே கலிமாவை நசீவாக்குவானாக. அல்லாஹ்வை சிரித்து கொண்டே சந்திக்கிற நிலையிலே அல்லாஹ் நமக்கு மரணத்தை தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.